ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு வரைக்கும் கேப்டன் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது என்ன நடந்ததோ அதே தான் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்றைக்கி கேப்டன் வந்து சொன்னார், லைவ் டெலிகாஸ்ட் வேணும், இந்த லைவ் டெலிகாஸ்ட் இருந்துச்சுன்னா எல்லா மக்களும் இதை தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க, எந்த பக்கம் நியாயம் இருக்குது இல்லைன்றது மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம கேட்டோம். ஆனால் ஜெயலலிதா தரப்பு என்ன சொன்னாங்க, இதுக்கு பல கோடி ரூபாய் செலவாகும், அதனால் இது செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பல கோடி ரூபாயே வந்து நூற்றி பத்து விதியின் கீழே ஜெயலலிதா தினந்தோறும் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த லைவ் டெலிகாஸ்ட் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. அவங்க நினச்சா நாளைக்கே லைவ் டெலிகாஸ்ட்டை கொண்டு வர முடியும். இன்றைக்கி பக்கத்து ஸ்டேட்டான மற்ற எல்லா ஸ்டேட்லேயும், பெங்களூரில், அதாவது கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நம்ம டெய்லி பார்க்குறோம், பார்லிமெண்ட்டில் நடக்கிற நிகழ்வுகள் வந்து லைவில் எல்லா உலகமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது போல் இதையும் செஞ்சால் இரண்டு தரப்பும் எது நியாயம் அநியாயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெளிவாக புரியும். அதனால தான் போன வாட்டியே கேப்டன் சொன்னார், உங்களால் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண முடியல, கோடிக்கணக்காக செலவாகும்னா எங்கள் captain tv கிட்ட அதை கொடுங்க, அந்த பொறுப்பை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கும் அவங்க வந்து செவி சாய்க்கல. ஸோ இதெல்லாமே வந்து உண்மையில் கண்டிக்கத்தக்கது. ஒரு அசெம்பிளி அப்படிங்கிறது, சட்டமன்றம் அப்படிங்கிறது மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற சட்டசபையில் வந்து மக்களுடைய வரி பணத்தில் நடக்குது. மக் அங்கே வர அத்தனை உறுப்பினர்களுமே யாருக்காக பேசுகிறாங்க? அவங்களுடைய தொகுதிக்கான பிரச்சனையை பேச வராங்க. ஆனால் அவங்க தொகுதி பிரச்சனையை அவங்க சுட்டி காட்டும் பொழுதே அதை பேச விடாமல் தடுத்து அவைக்காவலர்களை வைத்து வெளியேற்றுவதும், அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சஸ்பெண்ட் பண்ணுவதும் ஆளும் அதிமுகவினுடைய பலவீனத்தை இது காமிப்பதாக தான் நான் கருதுறேன். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க, நேற்று நான் பார்த்தேன், நான் வந்து அப்போசிஷனாக இருந்தப்போ தனியாளாக நான் வந்து அசெம்பிளியில் பதில் பேசினேன், அதுபோல் கலைஞர் அவர்கள் வந்து இன்றைக்கு ஏன் வரமாட்டேங்கிறாரு, வந்து எனக்கு இங்கே வந்து அசெம்பிளியில் பேசணும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொல்கிறாங்க. நான் என்னுடைய கருத்து, என் பர்சனல் கருத்து நான் சொல்கிறேன், கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே மூத்த பெரிய தலைவர், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அரசியல்வாதி, அது மட்டும் இல்லாமல் சீனியர். இன்றைக்கி இருக்கிற பொலிட்டிக்கல் கே இதுலேயே ஹிஸ்ட்ரியில் எடுத்திங்கன்னா அவர் தான் இன்றைக்கி சீனியராக இருக்கார். ஸோ இன்றைக்கி அவரெல்லாம் போய் இன்றைக்கி அசெம்பிளியில் ஆளும் கட்சியை அவர் வந்து சுட்டி காட்டணும், நடக்கிற தவறுகளை தைரியமாக அவர் வந்து சுட்டி காட்டணும், எடுத்து சொல்லணும். அவருக்கு அகெயின்ஸ்டாக அங்கே ஒன்றும் நடந்துட போகிறது கிடையாது. அதே போல் தான் ஜெயலலிதாவுமே இதை ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக நினச்சி வந்து இங்கே பேசுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் இல்லை. சட்டமன்றம் என்பது அவங்க தொகுதி தொகுதிகளை பற்றி எல்லாரும் போய் பேசணும், பேசப்படுவதற்கு அங்கே மரியாதை தரப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சொல்கிற கருத்துக்களை ஆளும் தரப்பை எடுத்துக்கொண்டு அந்த தொகுதிகளுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்யும் பொழுது மக்களுக்கும் பலனளிக்கும், தமிழ்நாட்டுக்கும் பலனளிக்கும். அந்த ஆரோக்கியமான அரசியலுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஆரோக்கியமான அரசியல் இங்கே வரணும் அப்படின்றது தான் தேமுதிகவுடைய நோக்கம். ஆனால் காமராஜர் அவர்கள் சொன்னது போல திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே இர- ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். ஸோ இன்னைக்கு நடக்கிற எல்லா நிகழ்வும் போன திமுக ஆட்சியிலும் நடந்தது. அதை பார்த்து தான் ஏடிஎம்கே பண்ணுறாங்க. ஏடிஎம்கே பண்ணுறதை பார்த்து டிஎம்கே பண்ணுறாங்க. இதே தான் தொடர்ந்து ஐம்பது அறுபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக தான் நாங்கள் சொல்கிறது ஒரு மாற்றம் வரணும். இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு பெரிய சக்தி தமிழ்நாட்டில் வரும் பொழுது தான் இன்னைக்கு நாம் அத்தனை பேரும் பேசுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். சட்டமன்றம் என்பது மக்களுக்காக நடத்தப்படக்கூடியது. தமிழ்நாட்டுக்காக மக்களுக்காக ஆரோக்கியமாக நடத்தப்பட்டு மக்கள் அதனால் பலனடையணும், தமிழ்நாடை முன்னேற்றணும் என்பது.